வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்போ இங்கே ஒரு நந்தி ஒன்று இருக்குது.
ஆ
நந்தியை பாருங்க, இந்த நந்தி தான் இது. இந்த நந்தியை பற்றி இங்கே அவர் பக்கத்தில் காட்டில் தான் நாங்கள் வந்து இந்த நந்தியை நந்தி இருக்கிறதுனால இங்கே ஒரு வீடியோ போடலாம்னு வந்தோம் நாங்கள். இப்போ அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த நந்தி எப்போ வச்சது ஏது வச்சதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம், கட் பண்ணாமல் பாருங்கள். இதுக்குள்ளே வந்துட்டு நான் ஒரு மூலிகை பற்றி உங்ககிட்ட பேசணும். மூலிகை இது என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் பேசிட்டு இந்த இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நான் இந்த மூலிகை பற்றி உங்ககிட்ட பேசுகிறேன். இது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். அதனால் எப்பா வணக்கம்ப்பா.
ஆ வணக்கம் சுவாமி.
இது இந்த நந்தி வந்து எப்போ வச்சது, எப்போ இருக்குது?
அது எந்த காலம் எங்கள் பாட்டன் பாட்டிக்கே தெரியாது. இது ஆதி காலத்துது, ஆதி காலத்துது.
இது வந்து இது ஆதி காலத்துது. இது எதனால் இங்கே வந்து சிவனுடைய சிலையே காணோம், இங்கே மட்டும் நந்தி மட்டும் வச்சுருக்கீங்க?
செய்யலை, சிவனுடைய சிலை செய்யலை.
சரிங்க.
அந்த காலத்தில் செஞ்சவங்க இவங்க நந்தி.
ஆ
இங்கே வந்து ஆடு மாடு வந்து நரி அடிச்சிடும்.
இங்கே வந்து இங்கே ஆ
ஆமாம், அந்தனுடைய பாதுகாப்புக்கோசரம் இதை செஞ்சு வச்சுது.
ஏ
அதுலேருந்து எந்த நரி ஆடு மாடு எதுவுமே தொடலை,
இப்போ இந்த ஆடு மாடெல்லாம் வந்துட்டு இங்கே பட்டி போட்டுட்டு வச்சிட்டு இருக்கும்போது வந்து ஓ விட்டுட்டு போகும்போது நரி வந்து தூக்கும்.
விட்டுட்டு போயிடுவாங்க, தூக்கிடும். இப்போ அது வச்சதுலேருந்து விட்டுட்டு போயிட்டா கூட வந்து தொடாது.
ஓ அப்படி.
இதே காவலாளி.
இதுதான் இந்த நந்தியை வச்சதுலேருந்து அந்த வேலை நடக்கிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம், அதே தான்.
இப்போ அந்த இப்போ வந்து வரலாறு அப்போ வந்து நடந்த விஷயம். இப்போ ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வச்சது இந்த நந்தி.
ஐயோ, அந்த ஆகும் ஆகும், அதெல்லாம் ஆகும். ஆமாம்,
அப்பவே அதுக்கு முன்னே நடந்தது நடந்தது உங்க காலத்துல இல்லை.
இது அதுக்கு முன்ன நடந்தது. அந்த நேரத்தில் வச்சது.
ம்
அந்த வந்து அவங்க மாடு ஆடெல்லாம் பட்டி போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
ம்
அதுலேருந்து ஆடு மாடு நரி தொடாது.
ஓ அப்படி.
இவர் தான் பாதுகாப்பு.
இப்போ உங்களுது இங்கே கூட எதுவும் திருட்டுக்கெல்லாம் போகாது.
ஆஹா, இப்பெல்லாம் யாரும் தொடர்றதே கிடையாது.
சரி சரி.
இதில் இன்னும் மலை இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ இந்த குளம் வந்து இது நீர் குளமா?
ஆ இப்போ
இது வந்து இது இது வந்து இது வந்து இது வந்து ஜொனை.
ஆமாம், இதுக்கே இது சேர்ந்த குளம். ஆமாம், ஜொன.
இது இதில் பிடிச்சி தான் இதை அபிஷேகம் பண்ணுறீங்க.
ஆமாம், பூரா இந்த தண்ணி தான் இது.
ஆ ஆ அப்படிங்களா?
பூரா இதே தண்ணி பொங்கல் வைக்கிறதே இதில் தான்.
ஓஹோ
நீ என்ன சாப்பிட தண்ணி மாதிரி இருந்தால் கூட அதில் தான் எடுத்து போய் பொங்கல் வைக்குவாங்க.
ஆ அப்படியா? ரொம்ப சந்தோஷமான விஷயம்பா.
ஆமாம் ஆமாம்.
இங்கே ஒரு வீடியோ போடலான்னு வந்தோம் நாங்கள்.
ஆ ஆ நல்லது.
ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லதுங்க ஐயா. இதை சொன்னதுக்கு இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இங்கே ஒரு வீடியோ போடணுன்னு தான் வந்தோம்.
ஆ ஆ போடு. ஆ ஆமாம், போடுங்க.
இது இந்த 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 மூலிகை பற்றி சொல்கிறேங்க ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. சிவாய நமக. ஆ வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இது வந்து நந்தி வந்து எப்பவுமே தெரியாதான் இந்த அந்த காலத்தில். இது வந்து காடு மேடு, இது பெரிய ஒரு அதில் அப்படி அப்போ வந்து இந்த நந்தி வந்து இங்கே பட்டி போட்டுட்டு ஆடு வந்து பட்டி போட்டு விட்டுட்டு போயிடுவாங்களாம்.
ஆமாம், பாட்டம் பாட்டிக்கே தெரியாது.
அப்போ ஆடு வந்து நரி இந்த இந்த சிங்கம் அந்த மாதிரி இருக்கிற வந்து ஏதோ தூக்கிட்டு போயிடுமா, அப்பப்போ திருட்டு போயிடுமா, அப்பப்போ அடித்து சாப்பிட்டு போயிடுமா. அப்போ ஒரு அம்மா வந்து அவங்க வந்து அந்த காலத்துலேயே இந்த நந்தியை கொண்டாந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. வச்சத்துல இருந்து அந்த ஆடு மாடு பட்டியில வந்து திருடு போகாதான்.
அந்த மாதிரி தான் இந்த நந்தியை வச்சுருக்காங்க. இப்போ தான் இதை கட்டியிருக்காங்க. இருக்கட்டும் நண்பர்களே, நாம் வந்த விஷயத்த சொல்லிகிட்டே போனால் அதை விட்டுட்டு இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த இதை பற்றி இது ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நந்தி இங்கே சிவன் சிலை கிடையாது, வெறும் நந்தி மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் கையில் வச்சிட்டு இருக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நன்னாரி. இது நன்னாரி செடி, இது நன்னாரி கொடி தான் இது. இந்த நன்னாரி மூலிகை என்னென்ன செய்யும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். இது என்னென்னதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது நன்னாரி சிவனுக்கு உகந்தது. இது இந்த வைத்தியத்துக்கெல்லாம் வந்து நிறைய வைத்தியத்துக்கெல்லாம் உதவுது. நம்ம வைத்தியத்தை பற்றிலாம் பேச கிடையாது. இது வந்து இந்த மூலிகை வச்சு நம்ம எப்படி ஒரு ஜனவசியம், மோகன வசியம், ஆக்ரோஷமான ஒரு வசியத்தை வந்து வியாபாரத்துக்கு சிறு தொழில் செய்யப்போம். வியாபாரம் நடக்கவே நடக்காது. கடைக்கு நாலு பேர் வருவான், நான் நாற்பது பேர் வந்த இடத்துல நாலு பேர் கூட வரமாட்டான். அப்படி இருக்கிறத இதை எந்த அளவுக்கு பயன்படுத்தலான்றது தான் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். இதை கட் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சொன்னதே சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஏன்னா நான் எப்படி நான் தப்பு பண்ணால் கூட நீங்கள் தான் ஏற்றுக்கணும், மன்னிச்சிடுங்க. நான் சொல்கிறேன் வாங்க. இது வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் செய்து நீங்களே நன்மை அடையணும். நான் செஞ்சு கொடுத்து என்கிட்ட காசு கொடுத்து ரூபா கொடுத்து வாங்குறத விட நீங்கள் இந்த பொருளெல்லாம் சேர்த்து, இது ஒரே பொருள் தான், அஷ்டகந்தம் சேர்த்துட்டு இதை உருவாக்குற முறையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் செய்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு ஒரு வியாபாரத்துக்கு போய் உட்காந்திங்கன்னா அந்த வியாபாரம் நடக்கும். இது செய்முறையை நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது எந்த நாளில் எடுக்கணும், ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை நாளில் தான் இதை எடுக்கணும். காப்பு கட்டி சாபத்தை நீக்கி இது வந்து கோழி பலி கொடுத்து தான் எடுக்கணும். எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கக்கூடாது. ஒரு சேவல் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த சேவல் ரத்தம் காப்பு கட்டிட்டு சாபத்தை நீக்கி உயிர் ஊட்டி, இந்த சாபம் போக்குற மந்திரம் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் எப்படி எடுக்கணும் பூஜை பண்ணுற ஒரு முறையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த மூலிகையை வந்து சாபம் கொடுத்து சாபத்தை நீக்கி உயிரூட்டி வந்து கோழி ரத்தத்தை வந்து இந்த இது மேலே கொடி மேலே அறுத்து விட்டு இதை எடுத்துக்கோங்க. இந்த இதை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. பலி கொடுத்துட்டு எடுத்து இதை கொண்டு போய் நிழலில் வந்து உணர்த்துங்க. நிழல் காய்ச்சலாக தான் இருக்கும். கால் படாத இடத்துன்னா வந்து ஒரு மஞ்சள் துணி ஒரு விரிப்பு போட்டுட்டு அந்த விரிப்பு மேலே இந்த இந்த கொடியை வந்து காய வச்சிடுங்க. நல்லா சுருட்டிக்கோங்க. நல்லா சுருட்டலாம், இப்படி பந்து மாதிரி சுருட்டலாம். இது ஒன்றாகாது, அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கான கொடி. இந்த மாதிரி சுருட்டி காய வச்சுக்கோங்க. எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதை கட் பண்ணி வந்து காய வைக்கிறதுனால சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கூட, ஆனால் இரும்பு ஆயுதம் படாமல் காய வைங்க. இது இரும்பு ஆயுதம் படக்கூடாது. அந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணிவிட்டு காய வச்சு ஒரு மூணு நாள் இல்லை ஒரு ஒரு அஞ்சு நாள் காய வச்சுடுங்க. நல்லா உணரட்டும். உணர்ந்த பின்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே கொஞ்சமாக இதை வந்து புடம் போடணும்.
பூமி புடம் அந்த ஒரு புது சட்டி வாங்கின்னு வந்து இதுக்குள்ளார அது இதை இதெல்லாம் அதுக்குள்ளார போட்டுட்டு பூமி புடம் போடுறது, சீல் போட்டு உங்களுக்கு புடம் போடுறது உங்களுக்கு தெரியுமே. இதை கருகி எடுத்துக்கோங்க. மேலே வந்து ஒரு மூடியை வச்சுட்டு ஒரு துணியினால் வந்து சீல் போட்டுட்டு உள்ளே வச்சு பக்கத்தில் வச்சு தீ மூட்டி இதை எரிச்சுக்கோங்க. எரித்து எடுத்துக்கோங்க. உள்ளே இந்த இதுக்குள்ளே போடும் போதே வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூவி விடுங்க. இது மேலே உள்ளாரு அந்த பானைக்குள்ளார போட்டுட்டீங்க. இதை கருகி எடுத்துக்கிட்டு இதுக்கு புத்து தேன், கொம்பு தேன், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட வந்து நாட்டு மாட்டு நெய், பசு இது வந்து காராம்பசு நெய் கிடைக்காது, நாட்டு மாட்டு நெய் தான் வேணும். இந்த நாட்டு மாட்டு நெய் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே சேர்த்திக்கணும். வந்து நான் சொன்னதும் நெய் விட்டு நெய்யும் வேணும், புத்து தேன் ஒன்று, ரெண்டுத்துலேயும் சேர்த்திக்கணும். அப்புறம் விளக்கெண்ணெய், சிந்தாமணி எண்ணெய், அதுதான் வேணும். வேறு எதுவும் கலக்கூடாது. இந்த மூணு பொருளுமே அரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து சேர்த்திக்கணும். இது கூட என்னென்ன சேர்த்திக்கணும் அப்படின்னா, அஷ்டகந்தம் க கடையில் வாங்குறது, நாட்டு மாட்டு கருந்தில் கடையில் வாங்குறது என்னென்ன வாங்கணும் அப்படின்னா, கோரோசனை ஒரு அஞ்சு கிராமு, கோரோசனை அஞ்சு கிராம் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சுத்தமான புணுகா இருக்கணும். கஸ்தூரி, இது வந்து குங்கும பூவு, சுத்தமான பூவு. அப்புறம் வந்து ஆம்பர் பத்து கிராம் ஆம்பர் வேணும். பத்து கிராம் ஆம்பர் குறையாம வேணும். பத்து கிராம் ஆம்பர் போட்டுக்கணும். இது எல்லாமே சேர்த்து இதை வந்து மை போல் அரைக்கணும். நீங்கள் இதுக்கு வந்து ஏழு ஜாமான் அரைச்சா போதும். இன்னொரு மைக்கு பதினோரு ஜாமான், இதுக்கு ஏழு ஜாமான் வரைக்கும் இதை அரைக்கணும். நீங்கள் இந்த ஏழு ஜாமான் உட்காந்துக்குன்னு வடக்கு வடக்கு முகமாக நீங்கள் உட்காந்துக்கணும். அப்படி இல்லை கிழக்கு முகமாக உட்காந்துக்கணும். இந்த ஏழு ஜாமான் வரைக்கும் இந்த விடாமல் இதை அரைச்சிங்கன்னா ஒவ்வொரு ஜாமன்றது வந்து மூணே கால் மணி நேரம் வாய் பேசாமல் உங்களுக்குள்ள எந்த ஒரு கடவுளை நினச்சிக்கிட்டு நீங்கள் அரைக்கிறீங்களோ, எந்த தெய்வத்தை ஆக்ரோஷனம் பண்ணுறீங்களோ அதை வந்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மந்திரம் உச்சாடனம் பண்ணணும் அப்படின்னா மோகன மந்திரம், எதனா ஒரு மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை மந்திரம் இருக்கும், அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த மூலிகையை நீங்கள் அரைச்சி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிறீங்க. அப்புறம் விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிடணும். அது ஃபஸ்ட்லேயே ஒருத்தர் சொல்லக்கூட சொல்கிறாங்க, ஃபஸ்ட்லேயே கூட நீங்கள் விநாயகர் பூஜையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே சொல்லணும் அப்படின்னு. இதை அரைச்சி முழுமையாக எடுத்துட்ட பிறகு தான் வந்து விநாயகருக்கு கொண்டு போய் விநாயகர்கிட்ட வச்சு ஒரு பூஜை பண்ணணும். உங்கள் வீட்டிலேயே விநாயகரை வச்சுருந்தா கூட நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அப்படியே மஞ்சள் மஞ்சள் பிடியில் மஞ்சள் தூள் போட்டு விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு அருகம்புல்ல கொத்தி மேலே வச்சுட்டு அதுக்கு அதுக்கு அப்போ அதுக்கு பக்கத்தில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். விநாயகரை கோவிலுக்கு தான் போயிட்டு கும்பிடணும் அப்படின்றது வந்து ஐதீகம். நாம் எங்கே வேணாலும் நம்ம சௌகரியத்துக்கு கும்பிட்றது, விநாயகரை பிடிச்சி கும்பிட்றது, அதுவும் ச நம்மள நம்மளுடைய சௌகரியத்துக்கு தான், போக முடியாத ஒரு விஷயத்துக்கு. இதை வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவள் பொறி, கடலை, இது ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுட்டு பூஜை முறையெல்லாம் உங்களுக்கு தெரியும். வளைச்சி வளைச்சி நான் அதே பேசுகிறேன்னு சிலர் எனக்கு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு நான் எப்படி சொல்கிறதுன்னா, நான் சொல்கிறது ஒரு ஒரு வார்த்தை தவறாக இருந்தால் கூட அது சரியாக பண்ணிவிட்டு அதை சொல்லணும் அப்படின்னு தான் திரும்ப நான் பேசுகிறேங்க. இது தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மூலிகை சர்வ மோகனத்தையும் உங்களுக்கு வசிப்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்துக்கு எந்த மாதிரி வியாபாரம் எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இது கெ இது வந்து வச்சுட்டு போனால் நீங்கள் வெற்றி அடையலாம். ஜனம் வந்துகிட்டே இருப்பாங்க. ஜனம் வசியம் ஆக்ரோஷனம் பண்ணுறது தான் இந்த மூலிகை. இதை வந்து நன்னாரி மூலிகை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மந்திரத்தை செஞ்சுக்கின்னு எல்லா பொடியும் செஞ்சுக்க. இதுக்கு வந்து உருவு கிட்டத்தட்ட மோகன மந்திரமாக இருந்தால் ஒரு லட்சம் உருவு கண்டிப்பாக நீங்கள் போடணும். அப்பனா தான் நீங்கள் அரைச்சி வச்சிட்ட பிறகு இந்த மைக்கு ஒரு லட்சம் உருவு போட்டு நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு உடனே நடக்கும். அந்த மாதிரி வேலையை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களால் செய்ய முடியல, உங்கள் எங்ககிட்ட கிடைக்குமான்னா கண்டிப்பாக எல்லாம் எங்ககிட்ட கிடைக்கும். எங்ககிட்ட கிடைச்சி நீங்கள் காசு கொடுத்து வாங்குறத விட நீங்கள் செஞ்சுக்கோங்க. எளிமையான விஷயந்தான், கஷ்டப்படாத எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. உங்களுக்கு வேணும்னா தேவைப்பட்டா என்னுடைய நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஒரு மையே நாங்கள் கொடுக்கப்படும், கொடுக்குறேன். உங்களுக்காக தான் நான் செய்கிறேன், எங்களுக்காக தான் நீங்கள் இருக்கிறீங்க. சரியா? எல்லாமே ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இதை செய்து எல்லாருமே பயனடையணும். நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஏமாறதை விட நீங்கள் செஞ்சுக்கலாம். என்கிட்ட வாங்கணுமன்றதெல்லாம் சொல்ல கிடையாது. நீங்கள் செஞ்சு நன்மை அடையும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் சிறப்பாக நடக்கும். எப்படியாப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் சிறப்பாக நடக்கும். இது ஜனங்களை மோகனம் பண்ணி நம்ம கிட்ட வந்து ஜனங்கள் எப்பொழுதும் குறையாமல் வர்றதுக்கு தான் இந்த மைய. இதை கொண்டு நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நல்ல மாதிரியே உங்கள் கடை வியாபாரம் எதாக இருந்தாலும் நடக்கணும். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு பார்க்குறவங்க அனைப்பேர் அனைவருமே நல்லா ஒற்றுமையாகவும் நல்ல வியாபாரம் சிறு தொழிலாக இருந்தால் நடக்கணும். அந்த ஒரே எண்ணத்துக்கோசம் தான் உங்களுக்கு நான் இதை போடுறேன். எளிமையான ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.